முனிவரினுடைய புத்திரனான துரோணரும் வனத்தில் மரத்தின் அடியில் பிறந்த பாஞ்சால மன்னனின் குழந்தையான துருபதனும், இந்த ரெண்டு பேரும் அக்னிவேச முனிவர் என்கிற முனிவருடைய ஆசிரமத்துல ஒன்னா சேர்ந்து கல்வி கற்றார்கள். ரிஷிபுத்திரனாகிய துரோணன், ராஜகுமாரனான துருபதன், இந்த ரெண்டு பேரும் தான் ரெண்டு துருவம். இந்த ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருந்தாங்க. ரெண்டு பேரும் அக்னிவேச முனிவரிடத்துல ஆசிரமத்துல தங்கி பாடம் பயின்றார்கள். குறிப்பிட்ட காலம் கழித்தால் பாஞ்சால நாட்டுக்கு மன்னனா போடுவான் துருபதன். துரோணரும் துருபதனும் தங்கியிருந்து சகல வித்தைகளை அக்னிவேச முனிவரிடத்தில் கற்கிறார்கள். அந்த ரிஷியோட பேரே அக்னிவேச. அந்த காலத்து ஆசிரியர்களுக்கு சொல்லி கொடுத்த பாடம் குழந்தைகள் மனதில் பதியலைன்னா கோபம் வரும். கோபம் வந்த உடனே இந்த முயல் குட்டியை தூக்கின மாதிரி இந்த காதை பிடிச்சு அப்படியே சின்ன வகுப்புல எல்லாம் இந்த காதை பிடிச்சு குழந்தைகளை அப்படியே தூக்கிடுவாங்க. இப்ப அப்படி எல்லாம் செய்ய முடியுமா? ஒண்ணும் பண்ண முடியாது. இப்போ இந்த கையெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார், மந்திரம் அஸ்திர சஸ்திரங்கள் எல்லாம் பயிற்சி சொல்லிக் கொடுக்கிறார். ஆனால் அதே ஆசிரமத்தில் இருந்து குருகுல வாசம் பண்ணி கல்வி கற்றுக் கொண்டிருக்கிற ரெண்டு பேரில் ஒருவனுடைய மனசுல கல்லில் எழுத்து மாதிரி போய் பதியுது அர்ஜுனன். இன்னொருவனுக்கு பல தடவை சொல்லி கொடுத்தாலும் தெரியல. கோபக்கார மகரிஷி சின்ன குழந்தைன்னு பார்க்காம துருபதனை பிடிச்சு துட்டோ துட்டுன்னு துட்டுறார். அவர் கோபத்தை அவனால தாங்க முடியாம தினசரி கண்ணீர் விட்டு அழுவான். இந்த ஆசிரமத்துல வந்து நான் கல்வி கற்க வந்தேனே, ஒரு ராஜகுமாரனா இருந்து அந்த காலத்துல ராஜகுமாரனா முனிபுத்திரனா ஏழையா பணக்காரனா ஒண்ணும் கிடையாது. குருகுல வாசம்னு ஆசிரியர்கள்ட்ட கொண்டு போய் ஒப்படைச்சிட்டா அவங்க குழந்தைய உருப்பட வச்சு கையில கொடுக்கிற வரைக்கும் தலையிடப்படாது. அழறான் அந்த துருபதன், கண்ணீர் விட்டான். அப்பொழுது துரோணர் சின்ன குழந்தை, அவர் சொன்னார், கவலைப்படாதே துருபதா, அக்னிவேசர் நீ கற்ற கல்வியை திருப்பி சொல்ல முடியாததுனால உன் மேல ஆசிரியர் ஆத்திரப்படுகிறார், கவலைப்படாதே. மாலை நேரத்தில் நாம் ஓய்வாக இருக்கும்போது ஆசிரியர் கற்றுக் கொடுத்த கல்வி எல்லாம் நான் உனக்கு திரும்ப சொல்லி நினைவுபடுத்துகிறேன். அதை மீண்டும் கற்றால் ஆசிரியர் கோபத்திலிருந்து நீ தப்பித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி ஓய்வு நேரத்தில் எல்லாம் இந்த வித்தையை துரோணர் துருபதனுக்கு சொல்லி சொல்லி கொடுக்கிறார். ரெண்டு பேரும் குருகுலத்திலிருந்து இவர் சொல்லிக் கொடுக்க, ஆசிரியர் சொல்லிக் கொடுக்க, மறந்த கல்வியெல்லாம் துரோணர் நினைவுபடுத்த, இப்ப அக்னிவேசருடைய அன்புக்கு துருபதன் பாத்திரமானா. அப்ப துருபதன் சொன்னான், துரோணனே, மறந்த கல்வியெல்லாம் எனக்கு சிரமம் பார்க்காம ஞாபகப்படுத்தின, அதனால என் மேல கோபப்பட்ட ஆசிரியர் இப்ப என்னிடத்தில் அன்பு பாராட்டுகிறார். இவ்வளவு பெரிய உபகாரம், கல்வி தானம் ஞான தானம் எனக்கு பண்ணிருக்கே, அதுக்கு பதிலா நான் உனக்கு என்ன பிரதி உபகாரம் பண்ண போறேன்னு தெரியலையே. நாளைக்கு ஒரு காலத்துல நான் தான் பாஞ்சால தேசத்துக்கு ராஜாவாக போறேன். பாஞ்சால நாட்டுக்கு நான் மன்னனானால் மறந்த கல்வி எனக்கு நினைவுபடுத்திய என் உத்தம நண்பா, உனக்கு என் சாம்ராஜ்யத்தில் பாதியை கொடுத்து விடுவேன் என்றார்.
இது குருகுலத்துல சொன்னது. என் சாம்ராஜ்யத்துல பாதிய கொடுத்துருவேன், நீ மறந்த கல்வி எனக்கு ஞாபகப்படுத்தினதுனால. உன்னால் அல்லவா நான் அக்னிவேச முனிவரின் கோபத்திலிருந்து தப்பித்தேன், இவ்வளவு வித்தைகளையும் பயின்றேன். ரெண்டு பேரும் குருகுலத்துல வாசம் பண்ணாங்க, அருமையா கல்வி கற்றாங்க. குறிப்பிட்ட காலம் வந்துச்சு, பிரம்மச்சரிய வாழ்க்கை முடிஞ்சிச்சு. துரோணாச்சாரியார் திருமணம் பண்ணி கொண்டு அஸ்வத்தாமா என்கிற ஒரு குழந்தையை பெற்றுக்கொண்டு அவர் குடும்ப வாழ்க்கைக்குள்ள, இல்லற வாழ்க்கைக்குள் நுழைந்தார். துருபதன் என்கிற இந்த மன்னனுடைய குழந்தையான ராஜகுமாரன் தன் தகப்பன் மாண்டு போனதனால் பாஞ்சால தேசத்துக்கு மன்னன் ஆனான். துரோணாச்சாரியார் கல்யாணம் பண்ணிட்டு அஸ்வத்தாமான்னு ஒரு குழந்தை. அவர் எத்தனை வித்தை கற்றிருந்தாருன்னு பாரத கதையில ஒரு பட்டியல் போட்டாங்க. அதை இப்ப சொன்னா எனக்கு பயமா இருக்கும். அது கற்ற வித்தையை சொன்னா நாம எல்லாம் ஒண்ணுமே படிக்கல, எதுவுமே இந்த பூமியில நம்ம படிக்கல. துரோணாச்சாரியார் படிச்ச வித்தைக்கு இருக்கு பாருங்க ஒரு பெரிய பட்டியல். வேதத்துல 4 வேதம், எத்தனை உபாங்கங்கள், எத்தனை ஆகமங்கள், ஜோதிஷம், மீமாம்சை, சிற்பசாஸ்திரம், என்னவெல்லாம் தர்க்கம், புராணம், இதிகாசம், சம்ஹிதைகள், ஒரு பெரிய பட்டியல், ஒரு பக்கம் நிறைய இருக்கு. இவ்வளவும் இப்படித்தான் படிச்சாரோ, இப்படித்தான் வச்சிருந்தாரோ, அத்தனை வித்தைகளையும் கரைச்சு குடிச்சிருந்தார். பெரிய கல்வி கடலாக இருந்தார், சரஸ்வதியின் நிலையமா இருந்தார், பெரிய தனுர்வேத சக்கரவர்த்தி. அவருக்கு ஈடான கல்விமான் இல்லை என்று சொல்லும்படியாக துவாபர யுகத்தில் கல்வி சம்பத்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருந்தார் துரோணர். ஆனால் தன் குடும்பத்தை பராமரிக்க கூட வழி இல்லாமல் தரித்திரத்தில் இருந்தார், வறுமையில வாழ்ந்தார். இவ்வளவு கல்வி கற்றுட்டு வித்தைகளை அடுக்கடுக்காக பயின்ற துரோணாச்சாரியார் வேறு வழி இல்லாமல் தனுர்வேத சக்கரவர்த்தி என்று பெயர் பெற்றவர். பெற்ற குழந்தையான அஸ்வத்தாமாவுக்கு பால் புகட்டக்கூட வழி இல்லாத வறுமை. அவனுக்கு அஸ்வத்தாமான்னு பேர் வச்சாங்க. அஸ்வம்னா குதிரை, ஸ்தாமானா சப்தம். வறுமையான வீட்டுல குழந்தைக்கு பால் புகட்ட வழி இல்லைன்னா அந்த குழந்தை பாலுக்காக அழும். இந்த குழந்தை அழற சத்தம் சின்ன சத்தமா தான் இருக்கும். சரி அழாத அழாதேன்னு சொல்லி சரிப்படுத்துவாங்க. அஸ்வத்தாமாங்கிற குழந்தை அழுதான்னா ஒரு ஊருக்கே கேட்கும். ஏன்னா அவ அழுதா குதிரை மாதிரி கனைப்பான். அதான் அவனுக்கு பேர் அஸ்வத்தாமா. இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சு போகும், வறுமை, பால் புகட்டக்கூட வழி இல்லை. பால் புகட்டக்கூட வழி இல்லாமல் குழந்தை குதிரை கணத்தை போல அஸ்வத்தாமா அழுது கொண்டிருக்கிறார். அந்த மனைவியின் நிலை எப்படி இருக்கும் பாருங்கள். அவள் அழுத கண்ணோடு கணவனான துரோணரை பார்த்து சொன்னாள், எப்படியாவது இந்த குழந்தைக்கு பால் புகட்டுவதற்காவது ஒரு வழி தேட வேண்டுமே. இத்தனை வித்தைகளையும் கற்றிருக்கிறீர்களே, இந்த பசியை போக்குவதற்கு ஒரு சிறிய வழியை கண்டுபிடிக்க வேண்டாமா? எல்லா கலைகளையும் கற்று வைத்திருக்கிறார், ஆனால் வறுமை அவரை விட்டு போகலை. இது நான் ஒரு கூட்டத்தில் இதுக்கு முன்னால சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுல கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு பையன் வந்து சொன்னான், இந்த கதையை கேட்டவுடனே எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அட துரோணர் இத்தனை வித்தையும் கற்று கஷ்டப்பட்டாருன்னு சொன்னதை கேட்டு உனக்கு என்ன சந்தோஷம்னு. அவன் சொன்னா, இவ்வளோ வித்தைகளையும் கரைச்சு குடிச்ச கல்வி கடலே வேலை கிடைக்காம இருந்திருக்கே.
நாமெல்லாம் ஏமாத்துறோம். நான் ஒரு பிகாம படிச்சுட்டு 3 வருஷமா வேலை கிடைக்கலன்னு வருத்தத்துல இருந்தேன். நீங்க சொன்னதை கேட்டோம்னா மனசு சமாதானம் ஆயிடுச்சு. அப்பேற்பட்ட கல்வி நிலையமே வேலை கிடைக்காம இருந்திருக்கு. இதுல நம்ம என்ன, நம்ம படிச்ச பிகாம் என்ன பார்த்து பார்த்து எழுதி பாஸ் ஆனதுல கிடைக்காட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு மனசு தேறி போச்சுன்னா அவ்வளவு வித்தைகளையும் படிச்சுவிட்டு வேறு வழி இல்ல, வறுமையில வாடுறார். அப்போ மனைவி சொன்ன, வேற வழி இல்ல, நம்ம வறுமையை போக்க வழி இல்ல, இந்த வித்தையை தவிர நமக்கு வேற சம்பத்து இல்ல, வீடு வாசல் சொத்து சுகமா இருக்கிறது, வேற வழி இல்லை, வித்தையை பிரயோகித்துத்தான் எப்படியாவது பொருளை தேடி குழந்தையை வளர்க்க வேண்டும் என்கிற நிலை. அதனால வருத்தப்படாதீங்க. நீங்க எங்கிட்ட சொன்ன பழைய கால கதை ஒண்ணு எனக்கு ஞாபகம் இருக்கு. உங்களுக்கு வேண்டப்பட்ட நண்பன் துர்பதன் அக்னிவேசர் ஆசிரமத்துல உங்களோட ஒன்னா படிச்சான்னு சொன்னீங்களே, அந்த சக தோழன், அந்த ஒரு சாலை மாணாக்கன் இப்ப பாஞ்சால நாட்டுக்கு ராஜாவா இருக்கிறானே, அந்த மன்னனை தேடி போய் பார்த்து அந்த மன்னனிடத்தில் உங்கள் நட்பை புதுப்பித்துக் கொண்டு நம் குழந்தையின் பொருட்டாக ஒரு பசுமாட தானமா கொடுத்தா வாங்கிட்டு வந்தா இந்த குழந்தையின் பசியாவது தீருமே என்றாள் மனைவி. துரோணாச்சாரியார் சொன்னார், பெண்ணே, எவ்வளவு உற்ற நண்பனாக இருந்தாலும் போய் கொடு என்று கேட்பது எவ்வளவு குறைவானது தெரியுமா? நாள்தானே திருவள்ளுவர் எழுதினார், ஆவுக்கு நீரென்று இறப்பிலும் நாவிற்கு இரவின் இழி வந்தது இல். ஒரு பசுமாடு தாகத்துல துடிக்குது, அதுக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுன்னு கேட்டா கூட உன் நாக்குக்கு இழிவுன்னு பேசின தேசத்துல இல்லையா நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். போய் குடுன்னு கேட்க முடியுமா? எவ்வளவு குறைவு. நான் போய் அந்த ராஜா கிட்ட எனக்கு ஒரு பசு கொடுன்னு கேட்பதா? இப்படியெல்லாம் தத்துவம் பேசிக் கொண்டிருந்தால் ஒரு கதையும் நடக்காது. கண்டிப்பா போய் ஒரு பசுமாட்டையாவது பெற்றுக்கொண்டு வாருங்கள், வேறு வழி இல்லை. இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில மனைவி தான் இப்படி வழிகாட்ட வேண்டிய நிலைமையில ஆடவர்கள் இருக்காங்க. அதுதான் குசேல பாக்கியானமும். சுதாமா கிருஷ்ணர் இடத்துல எவ்வளவு அன்பா இருந்தா, எவ்வளவு பிரியமா இருந்தா, எவ்வளவு பெரிய பக்தனா இருந்தா, அவந்தி நாட்டுல அப்படி துன்பப்படுறான். 27 குழந்தைகள் என்ன சிரமப்பட்டான். மனைவி சொன்னா, போய் உங்க நண்பர் தானே துவாரகாபுரி ராஜா ஸ்ரீ கிருஷ்ண பகவான், அவந்தியிலிருந்து துவாரகைக்கு போய் நம்ம கஷ்டத்தை கிருஷ்ணர்கிட்ட போய் சொல்லி ஏதாவது பொன்பொருள் கொடுத்தா வாங்கிட்டு வந்தா நாம வறுமை தீர்ந்து சௌரியமா இருக்கலாமேன்னு அந்த மனைவி தான் சொன்னான். நீங்க நினைப்பீங்க அப்ப பெண்கள் தான் பொருளுக்கு ஆசைப்பட்டிருக்காங்க, அது அர்த்தம் இல்ல. வீட்டுக்குள்ள இருக்கிற கஷ்டத்தை பாக்குறதாவது தானே, நீங்க தான் வெளியே சுத்திட்டு வந்துருவீங்களே. வீட்டுக்குள்ள இருக்கிற கஷ்டத்தை பாக்குறது யாரு? குழந்தைகள் உணவில்லாம அழும்போது அதை நேரா பாக்குறது யாரு? அந்த தாயாருக்கு மனசு தாங்குமா? எப்படியாவது பகவானை பார்த்து வாங்கிட்டு வாருங்க. நான் அங்கேயும் சுசீலை என்கிற சுதாமாவுடைய மனைவி தான் சொன்னான்.
இந்த கதையை இப்ப புராண கதைகளை கூட சொல்ல ஆரம்பிச்சா எல்லாம் ரொம்ப ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ ஒரு நாள் வகுப்புல ஒரு 5 நிமிஷம் இருந்தது பாடம் நடத்தி முடிச்சுட்டு, அப்ப எங்க பொண்கள் சொன்னாங்க, புராண கதையில ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க மேடம். சரி, குசேலர் கதையை சொல்றேன் கேளுன்னு. இந்த கதையை சொல்லிட்டு இருக்கும் போதே ஒரு பொண்ணு சொன்னா, எத்தனை குழந்தைகள் அப்படின்ட்டு. நான் இது மாதிரி இடத்துல வேகமா சொல்லிட்டு போயிருவேன், அழுத்தம் திருத்தமா சொல்றது இல்லை. அந்த இடத்த புடிச்சுக்கிட்டா அவ, எத்தனை குழந்தைகள்? 27. கடைசி பையனுக்கு எத்தனை வயசு இருக்கும்னா. இப்ப யாராச்சும் பார்த்தீங்களா? உடனே நான் ஒரு வயசை சொன்னேன். அதுக்கு முந்தின பையனுக்கு, அதுக்கு முன்னால, அப்ப மூத்த பையனுக்கு எத்தனை வயசு தான்? அப்படியே சொல்லிக்கிட்டே வந்து மூத்த பையனுக்கு எப்படியும் 30 வயசு இருந்தா தானே 27 பையன் இருக்க முடியும். அந்த பொண்ணு சொன்னா, இத்தனை வயசுல 20 வயசுக்கு மேல ஒரு 8 பையங்க இருந்திருக்காங்களே, வேலைக்கு போனா என்ன? இந்த 27 பேரையும் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டா இந்த ஆள் இவ்வளவு கஷ்டப்பட்டாரு, இந்த 8 பேரும் வேலைக்கு போய் அந்த குடும்பத்தை சரி பண்ணிருக்கலாம். இந்த கேள்விக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாது, அதெல்லாம் நீயே கண்டுபிடிச்சுக்கன்னு. அவ சொன்னா, அப்ப இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல மாட்டீங்களா? கஷ்டமான கேள்வியெல்லாம் எங்களை கண்டுபிடிக்க சொல்லிக்கிட்டு ஈஸியான கேள்விக்கெல்லாம் நீங்க சொல்லிக்கிட்டு போவீங்களான்னா. அப்படி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி உள்ளேயும் போயிட முடியாது. கஷ்டப்பட்டா வறுமைப்பட்டான்ங்கிற தத்துவத்தை சொல்லுது அந்த கதை. புறப்பட்டா நேரா மனைவி சொல்றா, போய் துவாரகாபுரி நாயகன்ட்ட போய் கேளுங்கன்னா. அப்ப அந்த குசேலன் என்ன சொன்னான் தெரியுமா? அந்த பரம பக்தன் என்ன சொன்னான் தெரியுமா? அவன் சொன்னா, பகவானை நம்பி நாம வாழ்ந்துட்டு இருக்கோம், காட்டுல போய் ஒரு மரத்துல இருக்கிற பழத்தை பறிச்சு கூட நாம் சாப்பிடக்கூடாது. யார் தோட்டத்திலேயாவது ஒரு பழத்தை பறிச்சு கூட சாப்பிடக்கூடாதான். அந்த குசேலனுடைய கொள்கையை பாருங்க. கீழே விழுந்து கிடந்தா எடுத்து சாப்பிடலாம், தானியங்கள் சிதறி கிடந்தா எடுத்து சாப்பிடலாம், ஒரு மரத்துல பறிச்சு சாப்பிட கூட நமக்கு உரிமை கிடையாது. அன்றன்றைக்கு பகவானை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கோம், பகவான் படி அழுப்பா. நாளைக்கு வேண்டிய உணவை இன்னைக்கே வீட்டுல சேர்த்து வைக்கணும்னு ஒன்னும் கட்டாயம் இல்லை. அந்த குசேலன் சொன்னா மனைவி கிட்ட, பறவைகளை பத்தியா காட்டுல கூடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்கே, நாளைக்கு மழை பெய்ய போது பறந்து போய் நம்ம தானியம் கொண்டு வர முடியாதுன்னு அந்த பறவையெல்லாம் திட்டம் போட்டு கொண்டு போய் சேர்த்தா வச்சிருக்கேன். அன்னன்னைக்கு பறந்து போவோம், ஏதோ எடுத்துட்டு வந்து சாப்பிடும். என்ன மழை காலம், சூறாவளி, புயல் எது அடிச்சாலும் பகவானை நம்பி அந்த பறவைகள் இல்லையா? அதுக்கெல்லாம் என்ன கேனரா பேங்க், ஸ்டேட் பேங்க்ல அக்கௌண்டா இருக்கு. அதுகளுக்கு போய் ஒரு செக்கை கிழிச்சு டக்குன்னு வாங்கிட்டு வந்து ஒரு அரை கிலோ கோதுமையை வாங்கி எல்லா குஞ்சுகளுக்கும் கொடுத்துட்டு சௌகரியமா கூட்டுல உட்கார்ந்து இருக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அன்னன்னைக்கு பகவானை நினைச்சு அந்த பறவைகள் இல்லையா, நம்மளையும் மரம் வச்ச நாயகன் தண்ணி ஊத்துவான் அப்படிங்கிறார். உடனே அவ சொன்னா, இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, இப்ப நீங்க சொன்னீங்களே இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா பச்சை குழந்தைகள், பக்கத்து வீட்டு குழந்தைகள் உணவு உண்கிறார்கள், எங்களுக்கு இல்லை என்று அழும்போது இப்ப நீங்க என்கிட்ட பேசுனீங்களே இந்த தத்துவத்தை அந்த குழந்தைகள்கிட்ட நான் பேச முடியாது. அதுக்காவது நீங்க போய் அந்த ராஜாவை பார்த்துட்டு வாருங்க. அப்பதான் சுதாமா கேட்டா, வெறுங்கையா எப்படி போவேன், நான் அவளை கட்டி கொடுத்தா.
அந்த அவலை எடுத்துக்கிட்டு போனாருன்னு கதை படிக்கிறோம்ல, அவந்தியில ஆரம்பிச்சு துவாரகை வரைக்கும் அந்த அவல் பயணப்பட்டு போயிருக்கு. அதோட நிலைமை எப்படி இருக்கும்னு பாத்துக்குங்க. அதை கட்டுறதுக்கு ஒரு நல்ல துணி கூட வீட்டுல கிடையாது. இவன் பேரே குசேலன்னு ஏன் வந்தது? பழந்துணி கட்டினதுனால தானே பேர் வந்தது. உண்மையான பேர் சுதாமா. பழந்துணியை கட்டி கட்டி குசேலன்னு பேர் வந்துருச்சு. அந்த வீட்டுல இந்த அவலை கட்டி கொண்டு போறதுக்கு கூட ஒரு துணி கிடையாது. ரெண்டு ஓட்டை விழுந்த துணியில ஒரு துவாரத்து மேல இன்னொரு துவாரம் வராம மடிச்சு வச்சு அதுல அவலை வச்சு கட்டி அதை தூக்கிட்டு கிருஷ்ணா கோவிந்தா நவநீதா தாமோதரா யாதவா சிகேதி பகவானே ஸ்ரீகிருஷ்ணா இப்படியே நாம அவ சொல்லிக்கிட்டு அவந்தி எங்க கிடக்குது, துவாரகை எங்க கிடக்குது. போரா நடந்து காடு மேடு புதர் கல்லு முள்ளு ஆறு எதை பத்தியும் கவலை இல்லை. துவாரகிட்ட போன உடனே துவாரகாப்பட்டினத்தோட கொடியெல்லாம் அசையுது. இத பார்த்தோன்னு ஆகா துவாரகைக்கு வந்துட்டுமே, வைகுந்தத்துக்கு வந்த மகிழ்ச்சி அவனுக்கு, பரமபதத்துக்கு வந்து சேர்ந்த மாதிரி மகிழ்ச்சி. நேரா போய் பார்த்தா துவாரகாப்பட்டினம் 58 கோட்டை வாசல்களை உடையது. 58 கோட்டை வாசல்களை உடைய துவாரகாபுரி பட்டணத்துல 58வது கோட்டை வாசல்ல தான் வந்து நின்றான் சுதாமா. அதை காவல் காத்துக்கிட்டு இருந்தவங்களை பார்த்தா அவனே ராஜா மாதிரி இருக்கான். பார்த்தோன்னே குசேலனுக்கு நடுக்கமா இருக்கு. நேரா பக்கத்துல போய் சொன்னா, யாரப்பா நீ? நான் அவந்தியிலிருந்து வந்திருக்கேன், சுதாமான்னு பேரு, துவாரகாபுரி ராஜா ஸ்ரீ கிருஷ்ணரோட ஒன்னா சாந்திபினி முனிவர் ஆசிரமத்துல படிச்சவன், பழைய காலத்து நண்பன் அப்படின்னார். அந்த ரெண்டு பேரும் சிரிச்சாங்க. இப்படித்தான் 7-8 பைத்தியம் சொல்லிக்கிட்டு இருக்கு, நம்ம ராஜா கூட படிச்சேன்னு, இது இருக்கிற நிலைமையை பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அங்க என்ன பேச்சு அப்படின்னு அடுத்த கோட்டை வாசல காவல் காத்தவன் வந்துட்டான். என்ன என்ன என்னன்னா, இல்ல இது மாதிரி வந்து ஏதோ நம்ம ராஜா கூட படிச்சேன்னு சொல்லிட்டு இருக்கு, பைத்தியமா இருக்குமோ என்னவோ அப்படின்னு உடனே, அப்படியா இப்போ உனக்கு என்ன வேணும்? இல்ல கிருஷ்ணரை பார்க்கணும். பார்க்கணுமா, என் கூட வா அப்படின்னு அந்த 57வது கோட்டை வாசல்காரன் கூட்டிட்டு போய் அந்த கோட்டை வாசல்ல இருந்து பார்த்தா நேரா பெரிய மைதானம் தெரியும். அந்த கோட்டை வாசல்காரன் உள்ள கொண்டு நிறுத்தி இதுக்குள்ள என்ன தெரியுதுன்னு பாருனா, பெரிய மைதானமா தெரியுது அப்படின்னார் குசேலர். தெரியுதா? அதுல என்ன தெரியுது? அதுல நிறைய தேர்களா இருக்கு. இந்த தேர்கள்லாம் என்னன்னு நினைச்ச, மகத நாட்டு ராஜா, கேகய நாட்டு ராஜா, கலிங்க நாட்டு ராஜா, விதர்ப்ப நாட்டு ராஜா, கூர்ஜர நாட்டு ராஜா எல்லாம் தேரோட வந்து 57வது கோட்டை வாசல்ல எங்க ராஜாவை பாக்குறதுக்காக ஒரு வருஷமா அப்பாயின்மெண்ட் கிடைக்காம காத்து கிடக்காங்க. அவங்க தேரெல்லாம் தான் இங்க நிக்குது. இதுல நீ வந்த உடனே நேரா போய் ஒரு பழந்துணியை கட்டிக்கிட்டு கிருஷ்ணரை பார்க்கணும்னா இது நடக்குமா? பேசாம திரும்பி அவந்திக்கு போ. இப்படி பேச்சு நடக்குது. ஆனால் தன் நெஞ்சுக்கு நிறைந்த நெஞ்சை நிறைக்கிற அன்புடையவனாகிய குசேலன் 57வது கோட்டை வாசல்ல நிக்கிறான்னு அவன் பேசிக்கிட்டு இருந்தான் காவலர்களோட. ஆனால் உள்ளே 58 கோட்டை வாசலையும் தாண்டி கம்பீரியமாக தன் ராஜ மாளிகையில ராஜ தர்பார்ல ராஜ சிம்மத்தை போல் அமர்ந்திருந்தானே, அந்த பகவானுடைய நெஞ்சத்திற்குள் தெரிகிறது, என் ஆப்தன் வந்திருக்கிறான், என் அருமந்த நண்பன் வந்திருக்கிறான், என் பரம பக்தன் வந்திருக்கிறான், குசேலன் வந்திருக்கிறான் என்று தனக்கு மட்டும் பணி செய்யக்கூடிய அணுக்க தொண்டனை பகவான் அழைத்து, வேகமா போ, 57வது கோட்டை வாசல்ல பழந்துணியை கட்டிக்கிட்டு தான் நிற்பான், தலைக்கு எண்ணெய் இருக்காது, பயிரெல்லாம் உள்ள போயிருக்கும், கண்ணமெல்லாம் குழி விழுந்திருக்கும், பார்க்க பராரி மாதிரி பைத்தியக்கார மாதிரி இருப்பான். அவன் பேர் என்னன்னு கேள், சுதாமான்னு சொன்னான்னா நடத்தி கூட்டிட்டு வராத, அவனை தலைமையில வச்சு தூக்கி கொண்டாந்துருந்தார் பகவான். மொத்தமா ஓடி வந்தான் பகவானுக்கு உபகாரம் பண்ணுகிற அணுக்க தொண்டன். 57வது கோட்டை வாசல் பேர் என்ன? நான் சுதாமா. தூக்குனான், தலைமையில வச்சான், ஓடுறான், நடத்தி கூட கொண்டு போல, தலையில வச்சுக்கிட்டு ஓடவும் குசேலர் நினைச்சாரு, முதல்ல அவந்திக்கு திரும்பி போயிருக்கலாம், மாட்டோம்னு சொன்னதுனால எங்கேயும் கொண்டு கொல்ல போறானோ என்னவோ. இவன் தலையில வச்சு தூக்கிட்டு போனவன் கொண்டு விட்டான் பாருங்க, அந்த ராஜமாளிகையின் வாசல்ல கொண்டு விட்டான். பகவான் தர்பார்ல உட்கார்ந்திருக்கார். இப்படியே பார்த்தான். சுதாமாவுக்கு என்ன சொல்லன்னு தெரியல, சொர்க்கலோகத்துக்கு வந்த மாதிரி இருக்கு. இப்படி பார்த்துட்டு கையால பகவானை வணங்கி கொண்டு கிருஷ்ணா கிருஷ்ணான்னு வெளியிருந்து இப்படி எட்டி பார்த்தான். எட்டி பார்த்துட்டு கண்ணா கண்ணா நான் தான் குசேலன் அப்படின்னு இவன் சொல்லல. இவன் இப்படியே பார்த்துக்கிட்டு நிக்கிறான். பகவானுடைய பேரை சொல்லக்கூடிய அருகதை கூட எனக்கு இல்லையேன்னு இப்படி எட்டி பார்த்துட்டு இருந்தா, தந்தத்தினால தூண்கள், தங்கத்தினால தளவரிசை, நவமணிகளாலான பீடம். இப்படியே பார்த்தவன் நினைச்சான், ஆகா இந்த ராஜபோகத்தில் இருக்கிற பகவானுக்கா அவந்தியிலிருந்து பழந்துணியில கட்டிக்கிட்டு வந்த அவளை கொடுக்கறது, இதை கொடுக்கறத விட கொடுக்காம இருக்கிறது எவ்வளவோ உத்தமம் அப்படின்னு கொண்டாந்ததை முதல்ல இடுப்புக்குள்ள சுருக்கிட்டான். இப்ப எப்படி கொடுப்பான்? இந்த பழந்துணியில கட்டிட்டு வந்த இத்தனோண்ட அவளை இப்பேற்பட்ட ராஜதோரணையில் இருக்கிற பகவானுக்கு இடுப்புக்குள்ள சொருகிட்டான். சொருகிட்டு அது மேல ஒரு கையை வச்சு மறைச்சுக்கிட்டான். மறைச்சுக்கிட்டு கிருஷ்ணா கிருஷ்ணான்னு இப்படி மனசுக்குள்ள சொல்லிட்டு எட்டி பார்த்தான். அவன் வந்து தன்னை பார்த்து கண்ணான்னு காலில் விழுந்து வணங்கணும்னு பகவான் நினைக்கல. உள்ள ஆசனத்துல உட்கார்ந்து இருந்த பகவான் எழுந்து ஓடி வந்தார். சுதாமான்னு ஓடி வந்தார். அட பழந்துணின்னு பார்க்கல, அழுக்குன்னு பார்க்கல, கந்தன்னு பார்க்கல, ஓட்டைன்னு பார்க்கல, தலைமுடி சீவாம இருக்கேன்னு பார்க்கல, அப்படியே ஓடி வந்த சுதாமான ரெண்டு கையாலே ஆற தழுவி கொண்டு அவனை நெஞ்சோடு அணைத்துக் கொண்டு, ஆகா எவ்வளவு காலம் ஆயிற்று உன்னை பார்த்து, இன்றாகில என்னை தேடி வந்தாயே சுதாமா, வா வா என்று அழைத்துக் கொண்டு போய் பகவான் இப்படி உட்கார்ந்து ஒரு ஆசனத்தை காட்டுறார். அவனுக்கு நடுங்குது, உட்கார்றதுக்கே கஷ்டமா இருக்கு. பகவானே பக்கத்துல உட்கார்ந்து அவரையும் அருகில் அமர்த்தி வைத்துக் கொண்டு அந்த குசேலருக்கு பாத பூஜை பண்ணி நவரத்னங்களை எல்லாம் அள்ளி காலில் போட்டு அந்த குசேலருக்கு என்ன பண்ணன்னு தெரியல, ஒடுங்கி போய் அப்படியே உட்கார்ந்துருக்கார். இப்ப எவ்வளவு நாளாச்சு நண்பா உன்னை பார்த்து, எவ்வளவு நாளாச்சு, இன்றாகில என்ன தேடி வந்தாய் சுதாமா, சௌக்கியமா இருக்கியா பகவான் கேட்கிறார் பாருங்கள், ஆல் are important questions. என்னென்ன பகவான் கேட்டாரோ குசேலன்ட்டு அவ்வளவு முக்கியமான கேள்வி. சுதாமா சௌக்கியமா இருக்கேன். பகவானே உன் கருணை, நான் நல்லா சௌக்கியமா இருக்கேன். அடுத்த கேள்வி கேட்டார், கல்யாணம் எல்லாம் ஆயிருக்கா, மனைவி பேரு என்னன்னார். உடனே குசேலர் சொன்னார், மனைவி பேரு சுசீலா, சுசீலை. அந்த காலத்துல சுசீலைன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சகல விதமான நல்ல குணங்களும் நிரம்பியவள்னு பொருள். அதுக்காக வீட்டுல யாருக்காவது மனைவிக்கு பேர் இருந்தா இன்னைக்கு போய் கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க. சுசீலை அப்படின்னா சகல விதமான நல்ல குணங்களும் நிரம்பியவள் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நான் பாட்டுல கதாபிரசங்கம் பண்றேன்னு உங்க வீட்டுல சண்டையை இழுத்துட்டு போயிடக்கூடாதுல்ல, அதுல இருக்கிறத நான் சொல்றேன். சகல நல்ல குணங்களை நிரம்பிய பெண் அப்படின்னு அர்த்தம் சுசீலான்னா. மனைவி பேர் சுசீலை, குணத்துக்கு ஏத்த மாதிரி நல்ல பெண்ணா, குணத்துக்கு ஏத்த மாதிரி அபூர்வமான பெண்மணின்னா குசேலன். அப்போ அடுத்த கேள்வி கேட்டார், குழந்தைகள் அப்படின்னார். அது வரிசையா டிபன் கேரியர் அடுக்கு மாதிரி ஒரு 27 எண்ணம் இருக்கு, அது ஒன்னும் குறை இல்லைன்னார். அடுத்த கேள்வி பகவான் என்ன கேட்டார் தெரியுமா? உன் மனைவி உன் மனமறிந்து நடப்பாளான்னார். அதான் ஆல் are important கொஸ்டின்ஸ்னு. உன் மனைவி உன் மனமறிந்து நடப்பாளா அப்படின்னார். அதுல எந்த குறையும் இல்லை என்றான் குசேலன். அடுத்த கேள்விக்கு போயிட்டார், என்ன தெரியுமா? வருவாய்க்கு ஏத்த மாதிரி செலவு பண்ணுவாளா? ரொம்ப கிரிட்டிக்கல் கொஸ்டின். நம்ம தேசத்து பட்ஜெட் மாதிரியே தான் குசேலன் வாழ்க்கை இருந்திருக்கு. ஒன்னும் பதில் சொல்ல முடியாத, வருவாய் இருந்தால செலவழிக்கிறதுக்கு. அதனால அவனுக்கு பதில் சொல்ல முடியல. பதில் சொல்ல முடியாம திணறான். வருவாய்க்கு ஏத்த மாதிரி உன் மனைவி செலவு செய்வாளா? அப்ப ரெண்டு மாண்பை பகவான் சொல்றாரு. ஒரு குடும்பம் நல்லா இருக்கணுமா, ஒரு பெண்ணு கணவன் மனமறிஞ்சு நடக்கணும். நம்பர் 2, நல்ல குணம் உள்ளவளா இருக்கணும். மூணாவது, வருவாய்க்கு ஏத்த மாதிரி செலவு பண்ணணும். ஏத்த வீட்டுல இருக்குங்கிறதுக்காக நம்ம வீட்டுல தேவையில்லாதெல்லாம் வாங்கி அடுக்கப்படாது. அது ஏத்த வீட்டுல இருந்தா இருந்துட்டு போட்டோம், அவங்களுக்கு தேவை இருக்க வச்சிருப்பாங்க, நமக்கு தேவையே இல்லை. ஆனாலும் ஏத்த வீட்டுல டிஷ் ஆண்டனா இருக்கிறதுனால நம்ம வீட்டுல ஒரு டிஷ் ஆண்டனா இருந்தால்தான் நம்முடைய பிறவியே கடை தேரும்னு நினைச்சு இருக்கிற பணத்தை எல்லாம் போட்டு வேண்டியதில்லை. இந்த மூணு விஷயம் அவ்வளவு அபூர்வமா சொல்றாரு பாருங்க. இதை கேட்டுக்கிட்டே இருந்தார் குசேலன், பதில் சொல்லிக்கிட்டே இருந்தான். ஆனா பகவான் எண்ணமெல்லாம் எங்க இருந்துச்சு? அட தான் சாப்பிடாம தாம் பங்கு அவளை பத்திரப்படுத்தி வச்சு கிருஷ்ணனை பார்க்க வெறுங்கையாவா போவேன்னு இந்த குசேலன் கேட்ட உடனே அந்த மனைவி அந்த நெல்லை எடுத்து அவலாக்கி பத்திரப்படுத்தி இவன் கையில கொடுத்து எனக்கு கொடுக்க சொல்லி அனுப்பியிருக்கா. என் ராஜதோரணையை பார்த்து இதை கொடுத்தா நான் என்ன நினைப்பேனோன்னு சொல்லி இவன் இடுப்புக்குள்ள வேற சொருகி வச்சுக்கிட்டு அதுக்கு மேல ஒரு கையை வேற வச்சு மறைச்சுக்கிட்டு இவன் என்கிட்ட கதையா பேசிட்டு இருக்கான். இந்த அவலை எடுத்து சாப்பிடாம விட மாட்டேன்னு திட்டம் போட்டுத்தானே பேச்சு பேச்சாத்தான் இருக்கு குசேலர்த்த. ஆனா பகவான் என்ன செய்தார்? இந்த நீண்ட நாள் பிரிந்த நண்பர்கள் ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சு பேசும்போது அப்படி தொட்டு தொட்டு பேசுறது. இப்படி தொட்டு தொட்டு நல்லா இருக்கியா, மனைவி நல்லா இருக்காளா, குழந்தைகள்லாம் நல்லா இருக்கான்னு இப்படி வயிறை தொட்டு தொட்டு பேசுற கிருஷ்ணர் எங்க தொட்டு பேசுறாரு? சரியா அந்த அவல் இருந்த வயிற்றுக்குள்ளேயே தொட்டு தொட்டு பேசிட்டார்.
குசேலன் பார்த்தா ஏற்கனவே பழைய துணியில கட்டிருக்கு, அது வேற அவந்தியிலிருந்து துவாரகை வரைக்கும் வந்திருக்கு. அது என்ன நிலைமையில இருக்கோ, இவன் இப்படி குத்து குத்துனான்னா அவல் வெளியே சரிஞ்சிருமே, நானே ஒளிச்சு வச்சிருக்கேனே என்ன பண்ணுவேன்னு உள்ள வச்சிருந்தார். பகவான் நல்லா இருக்கியா சுதாமா, அவனை பார்த்து எவ்வளவு சந்தோஷம்னு சடார்னு ஒரு குத்து குத்துனார், அவல் வெளியே வந்துட்டு. என்ன இதுன்னார், உனக்காக தான் கொண்டாந்த கையுறை பொருளாக. கிருஷ்ணா இதெல்லாம் நீ சாப்பிடுவியா, நீ இருக்கிற ராஜதோரணையில இதை உனக்கு சமர்ப்பணம் பண்ணவான்னார். நீ என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க, எனக்கு ரொம்ப விருப்பமானது இந்த அவல் தான். சுதாமா உன் கையாலேயே எடுத்து என் கையில கொடுன்னார். அந்த பழந்துணியில கட்டிருக்கிற அவலை பிரிச்சு எடுத்து கையால் அள்ளி கொடுத்தான் பாருங்க. அதை வாங்கி எடுத்து வாயில போட்டு, அட தேவாதி தேவர்களின் அமிர்தம் கூட இப்படி இருக்காதேப்பா, உன்னோட அன்பு உன் பக்தி உன் பரவசம் எல்லாம் இதுல சேர்ந்து இருக்கு, உன் தியாகம் உன் தொண்டு எல்லாம் இதுல இருக்கேன்னு பகவான் அதை வாயில போட்டு அதுக்கி அதுக்கி சுவைச்சு சாப்பிட்டு ஆஹா பிரமாதம் சாப்பிடுறாராம். குசேலனுக்கு உடம்புல பட்டாடை, கழுத்துல நவரத்தின மாலை, வைரமாலை எல்லாம் வந்துச்சு. இன்னும் குடு குடு குடுன்னு சாப்பிட்டார். அவன் வீட்டுக்கு மாடு மனை சௌகரியம் வீடு வாசல் மனைவி குழந்தைகள் எல்லாத்துக்கும் எல்லா விதமான ஆடை அணிமணி ஆபரணங்கள் அவ்வளோ வந்தாச்சு. மூணாவதும் கொடுங்கிறார். பக்கத்துல இருந்த ருக்மணி தேவியார் கையை பிடிச்சிட்டாங்க, போதும் கொடுக்கறதுக்கு. அதுக்காக தானே மனைவியோட முக்கியமான வேலையா தானே கொடுக்கும் போது கையை பிடிக்கிறது தான் அவளோட முக்கியமான வேலையா தான். அந்த காலத்துல வச்சாங்க, கொடுக்கும் போது பாராட்டி கொடுக்க சொல்லாதான் சக தர்மணின்னு பேர் வச்சாங்க. இப்ப அதிகமா கொடுத்துருவாரோன்னு சொல்லிட்டு இந்த கையை மனைவி பிடிச்சிருவான். அப்ப அதோட அவர் நிறுத்திட்டார். உடனே கொடுக்காதீங்க, இதுக்கு மேல கொடுத்தா நீங்களும் நானும் கூட குசேலனுக்கு அடிமையாகணும், உனக்கு வேண்டிய எல்லா செல்வமும் வந்தாச்சுன்னா. இது ஏன் குசேல பாக்கியானத்துல எழுதுனாங்கன்னா, நாம எப்படி நடக்கணும்னு பகவான் காட்டினான். எப்படி நடக்கணும்? கிருஷ்ணான்னு ஓடி போய் குசேலர் காலில் விழுறதுக்கு முன்னால அரியாசனத்துல இருந்து ஓடி வந்து சுதாமான்னு கட்டிக்கிட்டு நெஞ்சோட அணைத்து கொண்டார் பாருங்கள். அப்ப அந்த குசேலனுடைய ஏழ்மையோ வறுமையோ தரித்திரமோ கந்தல் ஆடையோ துவாரம் விழுந்த ஆடையோ பறக்கிற தலையோ எண்ணெய் இல்லாத தலையோ பகவானுக்கு ஒரு பொருட்டல்ல. ஓடியே வந்து ஆற தழுவி கட்டி அணைத்து கொண்டானே. பாரத கதையில சொன்னாங்க, ஒரு பசுமாடு கேட்டு ஒரு ஆச்சாரிய பெருமகனார் எல்லா வித்தைகளையும் கரைச்சு குடிச்ச கல்வி கடல் தரித்திரத்துல கிடந்து வாடி வறுமைப்பட்டு பழைய காலத்து நண்பன் ஒரு பசுமாடு கேட்டு போலான்னு போனான். துருபதன் மாதிரி நடக்கப்படாது, பகவான் கிருஷ்ணர் குசேலன் கிட்ட நடந்த மாதிரி நடக்கணும். ஒரு பாடத்தை பாரதன் சொல்லுது, இன்னொரு பாடத்தை பாகவதன் சொல்லுது. நேரா போனார். போகும்போதெல்லாம் மனசுல எப்படி கேட்பேன் எப்படி கேட்பேன், துருபதன் என்ன நினைப்பானோ என்று ஒரு மனசு சொல்லுது. இன்னொரு மனசு ஆகா துரோணரே, எவ்வளவு நாள் நட்பு, இன்னைக்காவது என்ன தேடி வந்தீர்னு துருபதன் சொல்லுவான்னு நினைச்சுத்தானே துரோணர் போனார். ஒரு பசுமாடு கேட்டுத்தானே போனார். போனவர் அங்கே துருபதன் அரியாசனத்தில் அமர்ந்திருந்தான். துரோணர் போய் துருபதனுக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கிறார். ஏற்கனவே வறுமைப்பட்டு போனதுனால கண்ணமெல்லாம் குழி விழுந்து ஆள் அடையாளம் தெரியாம இருக்கிறார் துரோணர். குருகுல வாசம் பண்ணும் போது இருந்த மாதிரியான நிலை இல்லை, அது எப்பவுமே இருக்காது. ஒருத்தன் படிச்சுக்கிட்டு இருக்கிற காலத்துல முகம் கலையா இருக்கும், கல்யாணம் பண்ண அன்னைக்கு அடுத்த நாளே வேற மாதிரி கலையா போகும். இந்த கிரகஸ்த வாழ்க்கைன்னு வந்த உடனே அதுக்கே உள்ள சிரமம் வந்து விடுகிறது, பொறுப்பு வந்து விடுகிறது. துரோணாச்சாரியார் போய் நிக்கிறாரு, அரியாசனத்துல உட்கார்ந்து இருக்கிறான் துருபதன். இப்ப தன்னை பார்த்து அடையாளம் கண்டுகொள்வான் என்கிற ஆதங்கத்துல துரோணர் நிற்கும் போது சிம்மாசனத்துல உட்கார்ந்து இருக்கிறவன் கேட்டா, நீ யார், நீ யார் என்றான். அப்பவும் துரோணர் நினைச்சார், வறுமையில வாடி போய் தரித்திரத்தோட முத்திர உடம்புல பதிஞ்சிருக்கிறதுனால துருபதனுக்கு அடையாளம் தெரியல. நான் இப்ப வாயை திறந்து நான் துரோணன்னு சொன்னா ஆகா துரோணரான்னு சந்தோஷப்படுவான்னு நினைச்சார். அப்பவும் நீ யார்? வாசல்ல வந்து நின்னவர் சொன்னார், மன்னவா, என்னை அடையாளம் தெரியவில்லையா? வறுமை தன் ரேகைகளை என் முகத்தில் பதித்திருக்கிறது. நான் வேறு யாரும் அல்ல, அக்னிவேசர் ஆசிரமத்தில் ஒன்றாக குருகுல வாசம் பண்ணி கல்வி கற்றோமே, உன் ஆப்த நண்பன் துரோணன். துரோணன் என்று சொன்ன உடனே அரியாசனத்தில் உட்கார்ந்து இருக்கிறவன் சொன்னா, நான் உன்னை யார் என்று கேட்டேன், நீ துரோணன் என்று சொல்லுவதோடு நிறுத்தி இருக்க வேண்டுமே தவிர உன் நண்பன் என்று சொல்லி இருக்க கூடாது. யார் யாருக்கு நண்பன்? வறுமையில் உழந்து வாடிக்கொண்டு ஒரு ராஜசபையில் யாசகம் கேட்டு வந்து நிற்கிற ஒரு அந்தணனும் அரியாசனத்தில் இருக்கிற ஒரு அரசனும் நண்பர்களாக இருக்க முடியுமா? யாருக்கும் எந்த பொருளும் ஈயாத ஒரு கருமியும் உலகிற்கெல்லாம் பொருள் வழங்குகிற ஒரு வள்ளலும் நண்பனாயிருக்க முடியுமா? தொட்டதற்கெல்லாம் தர்மம் பேசுகிற ஒரு சாதுவும் மக்களை கொன்று குவிக்கிற ஒரு கொலையாளியும் நண்பர்களாக இருக்க முடியுமா? நண்பனாயிருப்பதற்கென்று ஒரு அந்தஸ்து இல்லையா? யாசகம் கேட்டு வந்திருக்கிற அந்தணன் நீ, அரியாசனத்தில் இருக்கிற அரசன் நான், நீயும் நானும் எப்படி நண்பர்களாக இருக்க முடியும்? நண்பன் என்று சொன்ன வார்த்தையை திரும்ப பெற்றுக்கொள் என்றார். இதை கேட்ட உடனே துரோணருக்கு எப்படி இருக்கும் பாருங்கள். என்ன செய்வது என்று தெரியாமல் கலங்கி போய்விட்டார் துரோணர். அரியாசனத்தில் இருந்தவன் சொன்னான், சுற்றி வளைக்காமல் வந்த காரணத்தை சொல் என்றான். நான் திருமணம் செய்து கொண்ட பிறகு எனக்கு ஒரு அருமந்த குழந்தை அஸ்வத்தாமா என்கிற பெயரால் இருக்கிறான். அரசே, நான் ஏதோ படிக்கிற காலத்தில் பாதிராஜ்யம் தருவதாக நீ சொன்னாயே, அதை நினைவில் வைத்துக் கொண்டு உன்னிடத்தில் பாதிராஜ்யத்தை கேட்க வந்திருக்கிறேனோ என்று நினைத்து பதட்டப்பட்டு கூட நீ ஏதேதோ பேசியிருக்கலாம். நான் பாதி ராஜ்யத்தை எல்லாம் கேட்டு இங்கு வரவில்லை மன்னவா. என் அருமந்த குழந்தை அஸ்வத்தாமாவுக்கு பால் புகட்டுவதற்கு ஒரு பசு கொடுத்தால் அன்போடு வாங்கி கொண்டு சென்று விடுகிறேன். ஒரு பசுவை தானமாக பெறலாம் என்றுதான் வந்தேன், வேற எதுவும் இல்லை. நான் பாதி ராஜ்யத்தின் மேல் விருப்பப்பட்டு உன்னை தேடி வரவில்லை என்றான். அதை கேட்ட துருபதன் சொன்னான், எல்லா கலைகளையும் கற்றுக் குடித்திருக்கிறாய் என்று உன்னை பற்றி உலகமே தெரிந்து வைத்திருக்கிறது. இத்தனை வித்தைகளையும் தெரிந்து வைத்திருக்கிற உனக்கு பெற்ற குழந்தைக்கு பால் புகட்டக்கூட வழி இல்லையா? தரித்திரன் கற்ற கல்வியினால் யாருக்கு என்ன லாபம் என்றான் துருபதன். தரித்திரன் கல்வி கற்றதனால் யாருக்கு என்ன லாபம்? இதை கேட்கும் போது துரோணாச்சாரியாருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அது வரைக்கும் பேசிக் கொண்டிருந்தார். தரித்திரன் கற்ற கல்வியினால் யாருக்கு என்ன லாபம்? நீ கற்ற கல்வி உன் குழந்தைக்கு பால் புகட்டக்கூட உதவவில்லை. துரோணர் சொன்னார், மன்னவா, நீ தருவாய் என்று நினைத்து ஒரு பசுவை யாசித்து வந்தேன். தர விருப்பம் இல்லை என்றால் விருப்பம் இல்லை என்று நீ சொல்லி இருக்கலாம். அதற்காக நான் கற்ற கல்வியை குறைத்து பேசுவதைப் போல நீ பேசுவது சரியல்ல. என் கல்வியா உன்னிடத்தில் வந்து என்னை கையேந்த வைத்தது இல்லை. நீ தருவாய் என்கிற நம்பிக்கை, பழைய நட்பு, இவைகளை நினைத்துத்தான் உன்னை தேடி வந்தேன் என்றார் துரோணர். இந்த பேச்சுக்கெல்லாம் இங்கு இடமில்லை. பசுவெல்லாம் கொடுப்பதற்கு எனக்கு வகையில்லை. திரும்பிச் செல். யாரை யார் நண்பன் என்று அழைப்பது என்றான் துருபதன். உன்னை போன்ற தரித்திரர்களை என் ராஜசபையில் நான் ஒரு நாளும் வரவேற்பதில்லை என்றார். அப்ப பாதிராஜ்யம் கொடுப்பேன்னு சொன்ன அந்த வாக்குறுதியை துரோணன் இப்பொழுது நினைத்து பார்க்க கூட தயாராக இல்லை. அதற்கு பிறகுதான் துரோணர் பேச ஆரம்பித்தார். துருபதா, என்ன பேசுகிறாய்? நீ பேசவில்லை. துருபதா, நீ பேசவில்லை. பாஞ்சால நாட்டு மன்னன் என்கிற முறையில் அரியாசனத்தில் அமர்ந்திருக்கிறாய் பார், உன் தகுதி பேசுகிறது, நீ பேசவில்லை. அன்று அக்னிவேசர் முனிவருடைய ஆசிரமத்தில் இருக்கும் போது மறந்ததையெல்லாம் உனக்கு நான் கற்றுக் கொடுத்தேன். அன்று நீ என் கைகளை பிடித்துக் கொண்டு பின்னொரு காலத்தில் உனக்கு பாதிராஜ்யம் தருவேன் என்றாய். நான் இன்று அதை கேட்டு வரவில்லை. ஒரு பசுவை யாசித்து வந்து உன் வாசலில் வறுமையின் காரணமாக நிற்கும் போது நீ இத்தனை தூரம் வார்த்தைகளை பிரயோகம் செய்து என் நெஞ்சை கூறு போடுகிறாய். துருபதா, இது உனக்கு அவ்வளவு நல்லது என்றா நினைக்கிறாய்? ஒன்றை சொல்லுகிறேன் கேள் என்றான்.